ஓம் கணபதி துணை. ஓம் நமோ நாராயணா. இன்றைய தினம் கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்குண்டான சிறப்பு இயல்புகளை தெரிந்து கொள்ளுமாறு எனது வாடிக்கையாளர்களுக்கு சொல்லிக்கொண்டு, இன்றைய தினம் நோன்பு, அதாவது இன்றைய தினம் தெலுங்கு வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கன்னியாலக்னக்காரர்களுக்கு வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வீடு சிறப்பு. இவர்களுக்கு வந்து ஆண் குழந்தை கிடைக்கும், பெண் குழந்தையும் கிடைக்கும். கல்வியில் அதிபதியே கன்னியாலக்ன கன்னியா ராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு கணக்காளர் என்று கூட சொல்வார்கள், பேங்க் மேனேஜர் என்று சொல்லலாம், ஆசிரியர் என்று சொல்லலாம், வக்கீல் என்று சொல்லலாம், பதிவு பதிவாளர்கள் என்று சொல்லலாம். அதாவது இவர் கம்ப்யூட்டரில் அனைத்து வேலையும் இவங்களுக்கு செய்ய தெரியும் என்பதுதான் இந்த கன்னியா லக்ன கன்னியா ராசியுடைய சிறப்பு. அப்போது இவங்க தாய்க்கு நன்றாக இருக்கும், சந்திரன் தசனுக்கு வரைக்கும் நல்லா இருக்கும். தகப்பனுக்கு குரு தசனுக்கு வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் உடல் குறைவு கெடுக்கும். இவர்களுக்கு கன்னியா லக்ன கன்னிய ராசிக்காரருக்கு பித்தாளையில் பச்சைக்கல் வச்சு மோதிரம் போடவும். பித்தாளையில் பச்சைக்கல், அது தங்கத்தில் போட்டாலும் சரி வெளியில் போட்டாலும் சரி, கீழ் கேப்பை வச்சு மோதிரம் போடணும், நல்லா இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம்தான் உள்ளது. ஏனால் இதுக்கால் வரைக்கும் ஆறில் இருந்தது. நேற்றைய தினம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழில் சென்றிருக்குது. கெடுதல் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்வது குரு இடத்தில் இருப்பதனால், அதாவது சிவன் தலையில் கூட பாம்புள்ளது, முருகன் காலடியில் பாம்புள்ளது. ஆக பெருமாள் பாம்பின் மேல்தான் படுத்திருக்கிறார். அதுபோல அந்த பெருமாள் இருக்கிற இடம் மீனராசி. அதனால் வந்து மீனத்தில் சனி செல்வதனால் பாதிப்பு ஒன்று கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரருக்கு பாதிப்பு வராது. மற்ற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பு வராது என்பதை இந்த நிகழ்ச்சி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது அவங்களுக்கு வந்து வண்டி வாகனம் என்ன கலர் என்றால் பச்சை கலர் சிறப்பு. வீட்டில் வந்து பெட்லைட் பச்சை கலர் போடணும், பெயிண்ட் எல்லாம் லைட் பச்சை அடிக்கவும். அப்போது இவங்க வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வாழ்க்கையை மேம்பட கும்பிட வேண்டிய சாமி எதுவென்றால் பெருமாள் தான். அதற்கடுத்து அம்மன், இவர்கள் விரும்பி கும்பிட வேண்டிய அம்மன் புற்று அம்மன், புற்று வைத்து சாமி போட இது இருக்கும். இவங்க குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பேசும்போது வடகிழக்கு திசையில் உள்ளது, ஆற்றங்கரையில் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அது இறக்கத்தில் இருக்குது, ஆற்றுகளை வச்சு சாமி கும்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு மூணு தெய்வங்கள் இவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் கும்பிடலாம் கன்னியா லக்ன கன்னியா ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதத்தில், அதாவது இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு மேல் குரு பயிற்சி ஆவதால் தொழில்துறை சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டு பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு என்ற இந்த சிறப்பு செய்தியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். என்னை ஜாதகம் பார்க்க, வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க அழைக்க வேண்டிய எண் தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று என்ற இலக்குடன் என்னை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு அனைவருக்கும் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா.